வணக்கம் வந்தனம் மக்களை. இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, எல்லாருக்குமே தெரியும், சமீபத்தில் கஜா புயல் தாக்கி டெல்டா மாவட்டமே பெரிய அளவில் பாதிப்படைஞ்சது. அதுக்கு எல்லாமே ஸ்டேட்டஸ் போட்டோம், சேவ் டெல்டான்னு ஸ்டேட்டஸ் போட்டால் மட்டும் பத்தாதுங்கன்னு இறங்கி போய் குழு குழுவாக உதவி செஞ்ச அத்தனை நல்லுள்ளங்கள் மத்தியில் இங்கே ஒருத்தர் என்ன பண்ணிகிட்ருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தனி ஒரு மனிதனாக தன்னோட சொந்த செலவில் பாதிப்படைஞ்ச அன்று முதல் இன்று வரை மக்களுக்கு தேவையான உணவு, உடை மற்றும் அத்தியாவசிய பொருட்களை அள்ளி தந்து கொண்டிருக்கிறார். இவர் ஒரு அரசியல் கட்சியை சார்ந்திருந்தாலும் அதோட வெளிப்பாடு இல்லாமல் சாதி மதம் கடந்து அரசியல் நோக்கமற்ற ஒரே மக்கள் பணியாளராக இன்னைக்கு டெல்டா மக்கள் இவரை பார்த்துட்டு வராங்க. எந்த ஒரு விளம்பரமும் இல்லை, அறிக்கையும் இல்லை, அவரோட புகைப்படம் எதுவுமே அதில் பொறிக்காமல் தனி ஒரு மனிதனாக இறங்கி போய் உதவி பண்ணிட்டு இருக்காரு இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு டெல்டா மாவட்டங்கள் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பல மாவட்ட இளைஞர்களில் உச்சரித்து கொண்டிருக்கும் மூன்று எழுத்து மந்திரம் V G K mani annanin அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அவருடைய ரசிகனாக இதை பதிவிட்டதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி.